ஹாய், இன்னைக்கு ரொம்ப நம்ம ஈஸியாக அதே நேரம் ரொம்ப சூப்பரான ஒரு சாக்லேட் மஃபின் பார்க்கலாம். அதுக்கு வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிட்டு அது கூட வந்து பவுடர் பண்ண சர்க்கரையும் போட்டுக்கோங்க. பீட்டர் இருக்கணும்னு அவசியமே கிடையாது இதுக்கு. பீட்டர் இல்லாதவங்க விஸ்க் இருக்குல்ல, விஸ்க்லேயே வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ரெண்டு முட்டையை ஒரு ஒரு முட்டையை போட்டு நல்லா பீட் பண்ணிக்க போகிறோம். குறுக்கால் அப்படியே ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். நம்ம வந்து கஃபேஸ்க்கு வந்து ப்ரௌனி கொடுத்துட்ருக்கோம். எப்பயுமே அவங்க தான் டெலிவரி எடுப்பாங்க. பட் அன்னைக்கு பார்த்து நான் என்ன பண்ணேன், எனக்கு அந்த சைடு வேலை இருந்ததுனால கொடுத்துட்டு போயிடலான்னு போனேன். கரெக்டாக நான் ப்ரௌனி கொடுக்கவும் அங்கே ஒரு குட்டி பையன் செவன்த்தாக படிக்கிறான். அவன் வந்து ப்ரௌனி வாங்கிட்டு என்கிட்ட சூப்பரான ஒரு காம்ப்ளிமெண்ட் சொன்னான். செம்மையாக இருக்குது ப்ரௌனி, இன்னொரு ஒரு ஷாப்பில் வாங்குவோம், அது பிராண்டு தானே தவிர ஆனால் அது நல்லாவே இருக்காது, ஆனால் உங்கள் ப்ரௌனி சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு காம்ப்ளிமெண்ட் கேட்கும் போது, அது குட்டி பையன்கிட்டேருந்து கேட்கும்போது உண்மையாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரெண்டு முட்டையை போட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு maida, cocoa powder, baking powder, vanilla essence மூணுத்தையும் போட்டுட்டு நான் விஸ்கில் வந்து நல்லா கலந்துக்க போகிறேன். ப்ரௌனி வந்து நான் எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்டு தாங்க இருக்கேன். யாருக்கு வேணாலும் வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ப்ரௌனி வந்து இப்போ ஆஃபரில் சூப்பராக போயிட்டுருக்கு. Three twenty half K G plain brownie வந்து த்ரீ டுவெண்ட்டிக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். கால் கேஜும் இருக்குது, வேணும்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நான் பைப்பிங் பேக்கில் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து நான் பேட்டர் ஊற்றிக்கிறேன். பேட்டர் கூட நீங்கள் choco muffin sorry choco chips add பண்ணுறதுனா ஆட் பண்ணலாம். நான் வந்து மேலே தான் போட போகிறேன். நம்ம இந்த மாதிரி பைப்பிங் பேக்கில் ஊற்றும் போது நமக்கு கொஞ்சம் இதில் இந்த வெளியெல்லாம் ஊற்றாமல் கொஞ்சம் இதாகாமல் மெஸ்ஸி ஆகாமல் நம்ம அழகாக வந்து மஃபின் லைனரில் ஊற்றிடலாம். அதனால் வந்து பைப்பிங் பேக்கில் ஊற்றிக்கிட்டு நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நம்ம கரண்டியில் கூட மோண்டு மோண்டு ஊற்றிக்கலாம், அது நம்ம விருப்பம் தான். இந்த மாதிரி ஒரு முக்கால் அந்த மஃபின் லைனர் லைனரை வந்து முக்கால் வர அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கிட்டால் போதும். ரொம்ப மேலே ஊற்றிங்கன்னா அப்படியே வெளியே பிதுங்கிட்டு வந்துடும். அதனால் வந்து முக்கால் அளவுக்கு ஊற்றிங்கன்னா கரெக்டாக அது வந்து அழகாக வந்து மேலே நிற்கிறதுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் எனக்கு வந்து சாக்லேட் சாக்கோ சிப்ஸை வந்து மேலே தான் போடுறேன். நீங்கள் வந்து பேட்டரில் கலந்துக்கலாம், கடித்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். டாப்பிங்ஸ் வந்து நம்ம விருப்பம் தான். நான் இன்றைக்கி வந்து நட்ஸையும் சும்மா மேலே வந்து கொஞ்சமாக போட போகிறேன். இதை நான் வந்து டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து பேக் பண்ண போகிறேன். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேக் பண்ணிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நம்மளோட மஃபினை ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இதை நான் அப்படியே சுட சுட உங்களுக்கு பறித்து காமிக்க பிரித்து காமிக்கிற பாருங்கள். நல்லா சூடாகவே இருக்குது. ஜஸ்ட் அதுலேருந்து எடுத்தாலே சூப்பராக வந்துடும். அவ்வளோ சாஃப்ட், அவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். உங்களோட நம்மளோட பிஸ்னஸ்க்கு நான் இந்த ரெசிபி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாதான் இந்த சு இந்த ரெசிபி வந்து தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். அவ்வளோதான். டாட்டா.